வணக்கம்.
வணக்கம், வாங்க.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க அறிமுகம் எப்படி சொல்லிக்கிறீங்களா?
பேர் பார்த்தீங்கன்னா மணிகண்டனுங்க. நான் ஜெயஸ்ரீ கார்ஸ்னு கன்சல்டிங் வச்சிருக்கேன்.
ஓகேங்க ஜி. Jayashree Cars. ஓகேங்க.
நாம பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம் மெயின் ரோடுங்க, கோவில்வழி.
ஓகேங்க. கோயில் வழி ஸ்டெப்பு.
கோவில்வழியிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா பிள்ளையார் நகர் வாய்க்கால் மேடுங்க.
ம் பிள்ளையார் நகர் வாய்க்கால் மேடு.
வாய்க்கால் மேடு Jayashree கார்ஸுங்க.
Okay G. Jayashree Cars.
மேப்பில் பார்த்தீங்கன்னா ஜெயஸ்ரீ கார் கன்சல்டிங் அடிச்சாலே போதும், நீங்கள் மேப் டேரெக்டாக இங்கேயே.
ஓகேங்க. நம்ம லொக்கேஷன் கரெக்டாக வரும்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க.
ஹூண்டாய் santro. ஓகேங்க.
எஃப்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் எடுத்துருக்குது.
ஓகேங்க.
அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி எடுத்தாச்சுங்க.
ஓகேங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
ஆமாங்க, இருபத்தெட்டு வரைக்குமே எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க.
ஓகேங்க. ஓ, இருபத்தி எட்டு வரைக்குமே இருக்குது.
ஆமாங்க.
ஓகே ஜி. இப்போ எடுத்தாலும் ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்களா இல்லை வண்டி?
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் கண்டிஷன் எதுவுமே இல்லைங்க. எல்லாமே நல்லா பக்கா கண்டிஷனாக இருக்கும்.
ஓகேங்க.
இன்ஜின்லாம் தரமாக இருக்குங்க. ஏசி மட்டும் டாப் அப் பண்ணுற கண்டிஷனில் இருக்கும்.
ஓகேங்க. டயர் கண்டிஷன் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், டயர் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும்.
Okay okay. Super
இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஜான்ரோலேயே டாப் மாடலுங்க.
சூப்பர் சூப்பருங்க.
நாலுமே வண்டி கம்பெனிலேயே கொடுத்த பவர் விண்டோ வந்துடும்.
ஓகேங்க.
பவர் ஸ்டேரிங்கு, ஏசி, பேக் வைபரு எல்லாமே வந்துருங்க.
ஓகேங்க.
Top model.
சீட்டு வந்து எல்லாமே இன்டீரியர் நீட்டாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் வச்சிருக்கோம்.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. கேஸ் மட்டும் டாப் அப் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது.
இப்போ இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுக்கு santro zink பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
ம் ஒன்று நாற்பது வரைக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
இப்போ நம்மளோட ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து எல்லாமே கரண்ட்டில் இருக்குது.
ம்
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கொடுத்தலான்னு ஃபைனல் ரேட் பண்ணியிருக்குதுங்க.
ஃபைனல் ரேட், அதாவது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணி கொடுத்துலாம்.
எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க.
வண்டியுமே நல்லா கண்டிஷனில் இருக்குது.
நல்ல கண்டிஷனில் இருக்குங்க.
Super super. Finance side போயிட்டு எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
இது ஃபைனான்ஸ் சைடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் லோக்கலில் தான் பண்ண முடியும்.
ம்
லோக்கல் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் வந்து எண்பதாயிரம் வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்க.
எண்பதாயிரம் வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணி தந்துக்கலாம்.
ஆமாங்க.
சூப்பருங்க. ஒரு ஐம்பதாயிரம் இருந்தாலே போதும்.
முன் பணம் ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்துக்கலாம்.
ஜி நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்க்கலாங்களா?
பார்த்துடலாம் வாங்க.
ம்
இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோங்க.
santro
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறுங்க. ஓகேங்க.
ஆமாங்க. இருபத்தி ஆறு வரைக்குமே எஃப்சி எடுத்தாச்சுங்க.
ஓகேங்க ஜி. எத்தனை ஓனர் ஜி வருது வண்டி?
ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனருங்க.
மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க.
ஆமாங்க, சில்வர் கலரு.
ஓகே ஜி.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ பவர் விண்டோ நாலுமே வந்து செப்பரேட்டாக போட்டிருக்கிறாங்க.
ஓ, தனி எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா பவர் விண்டோ நாலுமே போட்டிருக்கிறாங்க.
ஓகேங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா பாடியிலே நல்லா தெளிவாக இருக்கும்.
ஓகே ஜி. இப்போ எடுத்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷன் இருக்குங்களா?
வண்டியில் எந்த ஒர்க்கிங்குமே இல்லைங்க. எல்லாமே பக்கா கண்டிஷனாக தான் இருக்கும்.
ஓகேங்க.
வேலைப்பாடுகள்னு ஒன்றும் இருக்காது.
ஓகே ஓகேங்க.
நீங்கள் ஏசி மட்டும் வேணும்னா பார்த்துக்கலாங்க. டாப் அப் மட்டும் பண்ணணும்.
ஓகேங்க. Okay ji. Interior
interior எல்லாமே நல்லா இருக்குங்க. நாலுமே பவர் விண்டோ போட்டிருக்கிறாங்க.
okay ji.
மற்றபடி power power window, power steering, ஏசிங்க.
Okay ji.
Interior நல்லா தெளிவாக இருக்குங்க.
நம்ம எடுக்கிறவங்களும் நம்பி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நம்பி எடுத்துக்கலாங்க.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு மூணு ஓனர் கண்டிஷனு, எஃப்சி இன்சூரன்ஸ் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே எஃப்சிங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டு.
ஓகே. இந்த வண்டிக்கு நம்ம எவ்வளோ ஆஃபர் பண்ணி தரலாங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ஒன்றே கால் ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க.
ஓகேங்க.
நம்மளோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்னா கொடுத்துர்லாங்க.
ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கொடுத்துடலாம். ஓகே ஜி. இதுக்கு ஃபினான்ஸ் அவைலபிள் பண்ணி தர முடியுங்களா?
இதுக்கு ஃபைனான்ஸ் ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் பண்ணி கொடுத்துர்லாங்க.
எழுபதாயிரம். ஜி நம்ம அடுத்த வண்டி எப்படியே பார்க்கலாங்களா?
பார்த்துடலாங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கம்பெனியில் கெட்ஸுங்கிற வண்டிங்க.
ஹூண்டாயில் கெட்ஸுங்க. ஓகேங்க.
ஆமாங்க. இது பெட்ரோல் வேரியண்ட்டு.
பெட்ரோல் வண்டி. ஓகே ஜி.
இது பார்த்தீங்கன்னா பாடியில நல்லா தெளிவாக இருக்குங்க.
டயர்லாம் நல்லா தான் இருக்குது.
ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுங்க.
ஆமாங்க. இருபத்தி எட்டு வரைக்குமே எஃப்சி எடுத்தாச்சு. இந்த மாதம் தான் எஃப்சி எடுத்துருக்குறோம்.
ஓகேங்க.
இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு எஃப்சி இருக்குங்க.
ஓகே. அஞ்சு வருஷம் வரைக்கும் எஃப்சி இருக்குது.
எஃப்சி இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்னும் ஒன் இயருக்கு.
ஓகேங்க.
இப்போ இந்த வண்டி எடுத்து நம்ம ஏதாச்சும் ஒர்க் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்களா? டச்சப், ரீப்ளேஸ்மெண்ட்டு
இந்த வண்டி நல்லா பக்கா பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவும் இல்லை. எஃப்சி எடுக்கிறதுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க.
நாலுமே அலாய் வீல்ஸ் வருது இல்லைங்களா?
நாலுமே அலாய் வீலோட வந்துருங்க.
டயரும் நல்லா தான் இருக்குது.
டயர் நல்லா இருக்குங்க. அலாய் வீலோட வந்துடும். பாடி லைன் நல்லா தெளிவாக இருக்கும்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ஏசிங்க, லெதர் ஷீட்டு எல்லாமே இன்டீரியர் பக்காவாக இருக்குங்க.
ஓகேங்க. ஓகே, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது இல்லைங்களா?
ஏசி எல்லாமே, ஏசி மட்டும் டாப் அப் பண்ணணுங்க.
ஓகேங்க.
மற்றபடி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
மற்றபடி எல்லாமே வண்டி நீட்டாக தான் இருக்குது இல்லைங்களா?
ஒர்க்கிங் கண்டிஷன் வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் எல்லாம் எவ்வளோ ஜி பண்ணலாங்க நம்ம?
மேக்ஸிமம் வந்து இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு ஒன்று இருக்காதுங்க.
ம்
இந்த வண்டியில் ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கனால மினிமம் வந்து நம்ம ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் கோட் பண்ணலாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆனால் இந்த வண்டியோட ஒரு ஒரிஜினல் ரேட் இப்போ நம்ம கொடுக்குற ஒரே ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கொடுத்துடலாங்க.
ஒரு லட்சத்து பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆமாங்க. இதோட விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல வண்டி எல்லா ஆப்ஷன்ஸோட கொஞ்சம் பெரிய வண்டியாக ஒரு எடுக்கிறதுக்கு நீட்டான வண்டினா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரூவாய்க்கு எடுக்கிறது நல்ல ஆஃபர் ரேட்டுங்க.
ஓகேங்க சார். நல்ல ஆஃபர் எடுத்துக்கலாம். ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் கிடைக்குங்களா?
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் வாங்கி கொடுக்கலாம்.
எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். பார்த்துடலாம்.
பார்த்துலாங்க. இது பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் santro.
ஹூண்டாய் santro.
ஆமாங்க, சாண்ட்ரோவில் ஜிங்க் டைப்பு.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா மாடல் ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க.
ரெண்டாயிரத்தி நாலுங்க.
இது வரைக்கும் ஒரே ஓனர் தாங்க.
ரெண்டாயிரத்தி நாலு ஒரே ஓனர் தான் இருக்குது.
ஒரே ஓனர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாருங்க.
ஓகேங்க.
எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கடைசி வரைக்கும் இருக்குதுங்க.
இருபத்தி நாலு கடைசி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இருக்குங்களா ஜி?
இன்சூரன்ஸ் இருக்குதுங்க.
ஓகேங்க.
இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குங்க.
ஓகேங்க. இந்த வண்டிக்கு இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க.
ஓகேங்க.
பவர் ஸ்டேரிங், ஏசி.
ஓகேங்க.
வண்டி இன்டீரியர் நல்லா நல்லா தெளிவாக இருக்குங்க.
ஓகே. ஏசியில் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்களா?
ஏசியெல்லாம் நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க.
ஓகேங்க. வண்டியில் செட் இருக்குது, செட் எல்லாமே இருக்குங்களா?
எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. ஏசி செட்டு எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஜி இந்த வண்டி பற்றி இப்போ ஃபுல்லாக பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த வண்டிக்கு இப்போ மார்க்கெட்டில் எவ்வளோ எவ்வளோ போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி நாலு சாண்ட்ரோனாலே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வருங்க.
ஓகேங்க.
இப்போ நம்ம ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
தொண்ணூத்தெட்டாயிரம், ஒரு லட்ச ரூபா கீழே நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
வண்டி நல்ல தரமான கண்டிஷன் இருக்கும். Power window, power steering, A C எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க.
okay. எடுக்கிறவங்களும் தாராளமாக நம்பி எடுக்கலாம் இல்லைங்களா?
தாராளமாக நம்பி எடுக்கலாம்.
ஒரு ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு நம்பி எடுக்கலாம்.
வண்டி இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஆ ஓட்டி போகிறதெல்லாம் நல்ல வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல வண்டி எடுத்து பார்த்துடலாங்க.
நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாங்களா?
இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. ஹோண்டா சிட்டிலே பார்த்தீங்கன்னா ஜெட்டெக்ஸ் டைப்புங்க.
ஹோண்டா சிட்டி. ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா வேரியண்ட்டு நல்லா இருக்கும். நான் வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குங்க.
ஓகே. இது என்ன மாடல் வருதுங்க?
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கடைசிங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி. ஓகேங்க.
ஆமாங்க, அது ஜெட்டெக்ஸ்லேயே வந்ததுலேயே டாப் மாடலுங்க. அலாய் வீலோட வரும்.
ஓகேங்க.
Petrol variant.
Okay okay ji.
Engine condition பக்காவாக இருக்குங்க.
Okay ji.
AC எல்லாமே நல்ல கூலிங்கு.
Okay ji. பின்னாடி மட்டும் சின்ன சின்ன இது இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த வண்டி இன்டீரியர் பாருங்கள்.
இந்த வண்டி இன்டீரியர் எப்படி பார்த்தலாங்களா?
நாலுமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ஏசிங்க.
ஓகே ஜி.
இன்டீரியர்லாம் எல்லாம் நல்லாயிருக்கும். லெதர் ஷீட் தான் போட்டிருக்காங்க.
சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க இல்லைங்களா?
இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ஓகேங்க.
அவுட்டீரியர் மட்டும் ஒரு சின்ன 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 ரெஸ்ட் மட்டும் இருக்குது. அதை மட்டும் நம்ம சரி பண்ணி ஓட்டிக்கிட்டோம்னா வண்டி பக்காவாக இருக்கும்.
ஓகேங்க. ஓகே ஜி.
அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தான் இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க. எஃப்சி எஃப்சி எடுக்கணும்.
எஃப்சி மட்டும் எடுக்கணுங்க. எடுக்கிற கண்டிஷனில் இருக்குங்க.
ஓகேங்க.
இது மற்றபடி வண்டியெல்லாம் இன்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கும், ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனு, வண்டி மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகே ஜி. ஓகே ஜி. இந்த வண்டி இப்போ எவ்வளோ கொடுக்கலாங்க நம்ம?
இது மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி எடுத்து கொடுத்து வண்டி நல்ல கண்டிஷனில் கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வரைக்குமே கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
ஆனால் நம்ம இப்போ இருக்கிற கண்டிஷன் அப்படியே கொடுக்குறது ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம்னா கொடுத்துர்லாங்க.
ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கொடுத்துடலாம்.
இருபத்தி ஒம்பதாயிரம் கொடுத்துர்லாங்க.
ஓகே ஜி. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் கிடைக்குமா ஜி?
இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தோம்னா ஒரு லட்ச ரூபா வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்குங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தோம்னா ஒரு லட்ச ரூபா வரைக்குமே கிடைக்கும்.
ஒரு லட்ச ரூபா வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும்.
இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகே,
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க. நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்துமே இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக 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 பண்ணிக்கலாங்க.
ஓகே ஜி. ஃபினான்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எங்கே இருந்தாலும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக வர சொல்லுங்க, வருவாங்க. கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணி ஃபைனான்ஸ் ரீதியாவோ அல்லது வண்டிகளுக்கு ரேட்டு கம்மி பண்ணுறதோ ஏதோ எங்களால் முடிஞ்சது எல்லாமே எவ்வளோ ஃபேவராக பண்ணி தருமோ பண்ணி தருவோம்.
Okay okay ji.
உங்கள் சேனல்லேருந்து வரதுனாலேயே நம்ம வந்துட்டு மேக்ஸிமம் நம்மளால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, எவ்வளோ ஃபைனான்ஸ் ரெஃபர் பண்ண முடியுமோ பண்ணி உங்களுக்கு எல்லா வகையிலையும் ரேட் கம்மி பண்ணி வாங்கி கொடுப்போம்.
Okay ji. Okay ji. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி. Okay, thank you.